வாங்க, இந்த தம்பி பக்கத்தில் இருக்காப்புல ஃபோட்டோ ஒன்று போட்டு போகிறீங்களா? தம்பி பேர் வந்து பூபாலன். பூபாலன்றவர் மதுரையில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு போலீஸாக இருக்கிறாப்புல. பாவம் கஷ்டப்படுற ஃபேமிலி. அவருக்கு வந்து ஒரு பொண்ணை வந்து ரொம்ப ஆசைப்பட்டார். ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டு அவருக்கு என்ன பண்ணால் பத்மபிரியா அப்படின்ற பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு பாவம் அதுவும் வந்து ஒரு டீச்சராக இருக்குது, தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. பூபாலனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு அஞ்சு மா அஞ்சு வயசில் ஒரு குழந்தையும் ஏழு வயசில் குழந்தையும் பெற்று வச்சிருக்கிறாங்க. அறுபது சதவீதம் எந்த மூலிகை அறுபது சவரன் புல்லட்டை அவன் காலத்தில் போய் கார் வாங்கி கொடுத்தா இன்னும் புல்லட்டு வாங்கி கொடுத்த கதெல்லாம் பேசினுங்கிற அப்படின்ட்டு பூபாலன் சொல்கிறாரு. சரி, பூபாலன் தான் சொல்கிறாருன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் செந்தில்குமார்ன்ற அவங்க அப்பாவும் அவர் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்காப்புல, அவரும் வந்து ஐயய்யா எங்கள் பையன்லாம் என்ன ஸ்மார்ட்டு, என்ன மாதிரி ஆள், அவனுக்கு போய் அறுபது சவரம்னா எந்த மூலிகைப்பா புல்லட்டை, ஏதோ அந்த காலத்தில் புல்லட் வாங்கி கொடுத்தீங்க பரவாயில்ல, எங்களுக்கு எங்களுக்கு வழி கிடையாது, எங்களால் வந்து சம்பாதிக்கிறது எங்களுக்கு முடியல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பத்மபிரியா, அதை மா இந்த பொண்ணை கேட்குறாப்புல, பூபால் கேட்குறாப்புல, பத்மபிரியா மரியாதையாக இருந்துக்கோ, எனக்கு வந்து வீடு கட்டணும், எனக்கு என்னால் முடியல, சம்பாதிக்க முடியல, கை காலெல்லாம் விழுந்து போச்சு, என்னால் சம்பாதிக்க முடியல, நீ என்ன பண்ணுற உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்கிடுவா, சும்மா சும்மா சொல்கிற ஒரு கோடி ரூபா வாங்கினா போ அப்படின்னு அனுப்புகிறாப்புல. பத்மபிரியா ஐயய்யா என்னால் முடியாதுங்க, எங்க நாங்களே கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே எங்க இதே என்னையே எடுத்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு வாயை பிடிச்சி குத்தி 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 வாயை பிராண்டி விட்டு கை காலெல்லாம் முறுக்கி உக்காந்துன்னு இருக்கேன். நான் தான் பூபாலன். என் தங்கச்சி ஃபோன் பண்ண அனிதா, அண்ணா அண்ணா என்னென்ன பண்ணுறீங்க? இல்லைம்மா இந்த பொண்ணுக்கிட்ட இப்போ வீடு கட்ட காசு கேட்டேன் தரமாட்டேன், எங்கள் வீட்டில் கேட்க மாட்டேன்னு சொல்லுது. அப்படியாண்ணே என்னென்ன நீங்கள் பண்ணீங்க? வாயிலே பீராண்டி விட்டோமா? ஐயோ என்னென்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்கிறாங்க ஊரில். உன்னால் முடியலன்னா சொல்லிவிடு, என்னால் முடியலம்மா, என் கை காலெல்லாம் இதுவாச்சு, என்னால் முடியல, நீ ஏதாவது பார்த்து என்னை பண்ணி விடுமா. அப்போ நான் போய் எங்கள் அப்பா கிட்ட போயிட்டு கை காலை வந்து வாங்கினறேன். நீ என்னமோ வந்து பெரிய சாதனையில் செஞ்ச புலி மாதிரியும், ஐய் என்ன அறுபது சவரன் எந்த மூலிகைன்னு சொல்லி கேட்டுக்கின்னு மேற்கொண்டு வீடு கட்டுறது, நீ எப்போ தான் சம்பாதிப்ப? எதனா சம்பாதிக்க முடியலன்னு சொல்லிவிடு, என்னால் முடியலம்மா, நான் வீட்டோட நான் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறேன், நீ வந்து வேலைக்கு போய் என்னை பார்த்துக்க அப்படி சொல்கிறியா? அந்த பொண்ணு பண்ணும். அதை விட்டு போட்டு நீயும் வேலைக்கு போவ, கெத்து ஊர்லலாம் கெத்து காட்டுன்றப்ப டௌரின்ற பேரில் இந்த வரதட்சணையை வந்து கேட்டுனே இருப்ப, காலம் ஃபுல்லாக கேட்டுனே இருப்ப, அதை வந்து நாங்கள் பார்த்துனே இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க அந்த பத்மபிரியா இந்த அடியும் உதையெல்லாம் வாங்கிக்கின்னு இதுக்கு மேலே இவங்ககிட்ட முடியாது, நானும் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனில் போய்ட்டு சொல்லிட்டாங்க. இந்த பூபாலனும் அவங்க மாமியாரும் அவங்களோட தங்கச்சிக்காரச்சும் என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க வரதட்சணை கேட்டு அப்படின்ட்டு எத்தனை வருஷம் ஆயிருக்கு, ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பார்த்த பொண்ணு அடியும் உதையும் தாங்க முடியாமல் கடைசியில் கம்ப்ளைண்ட் பண்ணி இன்றைக்கி அந்த மூணு பேரையும் நாலு பேரையும் வந்து தூக்கி ஜெயிலில் பிடிச்சிருக்காங்க. இன்ஸ்பெக்டராக இருக்க அவரையும் போலீஸாக இருக்கிற இந்த பூபாலனையும் அவரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து விசாரணைக்கு, அதாவது ஜெயிலுக்கு வந்து கூட்டின்னு போய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அதை வந்து அவங்க ஜெயிலில் இருப்பாங்களா இல்லை ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடுவாங்களான்லாம் தெரியல. என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் முடியும், உங்களால் பண்ண கல்யாணம் பண்ண முடியும், அவங்கள பார்த்துக்க முடியும்னா கல்யாணம் பண்ணுங்க. அதை விட்டு புட்டு என்னால் பார்த்துக்க முடியாது, நான் கல்யாணம் பண்ணுவேன், ஆனால் உன் சொத்துல தான் நான் வாழ்வேன், நீ எனக்கு எல்லா காசையும் கொடுத்துடணும், நீ இவ்வளோ கொடுத்தோன்னா நான் நல்லபடியாக உன் பொண்ணை பார்த்துப்பேன். இதுதான் ஒரு ஒரு மணமகனுக்கு உண்டான தகுதியா? இல்லை, இந்த மாதிரி தகுதி இல்லாத மணமகனுக்கு ஏன் பெண்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? இவ்வளோ சவரம் நகை கேட்குறான்னா இவனுக்கு ஏன் அந்த முதல்ல டிமாண்ட் தெரியுதுல்ல உங்களுக்கு தான், என்னால் முடியல எனக்கு இவ்வளோ கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னு நிறுத்திடுங்க. அப்படிப்பட்ட மாப்பிள்ளை ஏன் பார்க்குறீங்க? அந்த பொண்ணு இஷ்டப்படி விடுங்க. இன்னமும் அது பிடிக்காம அப்படியே பிடிச்சி வச்சுக்கினே இருந்தால் கடைசியில் rithanya மாதிரி தான் நடக்கும். பை.